Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
Selvi Anugraha.
பெருமதிப்பிற்குரிய நடுவர் தமிழறிஞர் ஐயா அவர்களுக்கும், பட்டிமன்றத்தில் பங்கேற்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்களுக்கும், முப்பெரும் விழாவை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பெரியோர்களுக்கும், கூடியிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். எதிரணியினர் பேசும் ஆட்சி பணிக்கு முன்பாகவே தொடங்கப்பட்டது பெருந்தலைவரினுடைய அரசியல் பணி. தனக்கு பதவி கிடைக்கும் என்றோ தான் ஆட்சிக்கு வருவோம் என்று நினைத்தோ தொடங்கப்பட்டது அல்ல அவருடைய அரசியல் பணி. தனது பதினாறாம் வயதிலேயே சுதந்திர வேள்வியில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பிரிட்டிஷாரை எதிர்த்து காங்கிரஸ் பேரியக்கம் அறிவித்த அத்தனை போராட்டங்களிலும் கலந்து கொண்டு மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை என்கிற புரட்சி கவி பாரதிதாசனின் வரிகளுக்கு ஏற்ப தியாக வாழ்வில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு விடுதலை போராளியின் ஆட்சி பணி பெரிதா, அரசியல் பணி பெரிதா என்று கேட்டால் அரசியல் பணிதானே பெரிது. தியாக வேள்வியில் புடம் போடப்பட்ட தங்கம் அல்லவா அந்த பெருந்தலைவர். வ உ சி சுப்பிரமணிய சிவா போன்ற தலைவர்களின் வந்தே மாதர முழக்கம் ஏற்படுத்திய தாக்கம் ஒரு விடுதலை வீர போராட்டராக அவரை மாற்றியது. அண்ணல் காந்தியடிகள் அறிவித்த ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்ட போது அவருடைய வயது வெறும் பதினெட்டு. அண்ணல் காந்தியடிகள் அறிவித்த உப்பு சத்தியாகிரகத்தை தமிழகத்தில் ராஜாஜி அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இரண்டு ஆண்டுகள் சிறை சென்றார் பெருந்தலைவர். அதற்கு பிறகும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மீண்டும் கைது செய்யப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு கவர்னரை கொல்ல சதித்திட்டம் தீட்டியதாக சொல்லி பெருந்தலைவரை கைது செய்து விடுதலை செய்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் என்பதை போல வியர்வையாலும் ரத்தத்தாலும் கட்டமைக்கப்பட்டது அவருடைய அரசியல் பணி. அந்த தியாகத்துக்கு கிடைத்த பரிசு தான் ஆட்சி பணி. அவருடைய சாதி, மதம், சாமி எல்லாமே இந்த பாரத நாடுதான். அவர் பாரத நாட்டை நேசித்தவர், பதவியை ஒரு நாளும் நேசித்தவர் இல்லை. பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்தபோது அளப்பரிய சாதனைகளை செய்தார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவையெல்லாம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அவர் கண்ட கனவு.
அவருடைய நாட்டு பற்று, அதற்கான தொடர் போராட்டங்கள், அதற்கு பிறகுதான் ஆட்சி பணி. அவருடைய அரசியல் பணிதான், மக்கள் மீது அவர் கொண்டிருந்த கனவுதான் ஆட்சி பணியவே அவரை ஏற்றுக்கொள்ள செய்தது. மூதறிஞர் ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம், அதை தொடர்ந்து நாடு முழுவதும் எழுந்த எதிர்ப்பு பெருந்தலைவருக்கு முதல்வர் பதவியை பெற்றுக் கொடுத்தது. ஆட்சி பணினா ஆலோசனை சொல்ல அதிகாரிகள் இருப்பார்கள், அதை அப்படியே நிறைவேற்றி தர ஊழியர்கள் இருப்பார்கள். அப்படித்தான் பெருந்தலைவரின் கல்வி திட்டங்களுக்காக, மதிய உணவு திட்டத்துக்காக பாடுபட நேத்து சுந்தர வடிவேலு போன்ற அதிகாரிகள் இருந்தார்கள். ஆனால் அரசியல் பணி என்பது சாதாரணமானது அல்ல. நெருப்பாற்றிலே நீந்த வேண்டிய கட்டாயம் இருந்தது. அத்தனையையும் கடந்து சாதித்து காட்டி அரசியல் வானத்தில் ஒரு நட்சத்திரமாக ஜொலித்தவர் இல்லையா பெருந்தலைவர்? ஒரு தலைவன் அரசாங்க பணியில் இருந்து கொண்டு தான் சாதனைகளை செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அண்ணல் காந்தியடிகள், தந்தை பெரியார் போன்றவர்கள் எந்த ஆட்சி பணியிலும் அரசாங்க பணியிலும் இல்லாமல் தான் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி காட்டினார்கள். அப்படிப்பட்ட செல்வாக்கு மிகுந்த பெருந்தலைவருக்கு ஆட்சி பணியா புகழை தேடித்தர வேண்டும். அதனால் தான் தென்னாட்டு காந்தி என்று பொருள்பட காலா காந்தி என்று மக்கள் அவரை கொண்டாடினார்கள்னா அதற்கு காரணம் அவருடைய அரசியல் பணி. தான் பதவியை விரும்பாமல் குமாரசாமி ராஜா, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், மூதறிஞர் ராஜாஜி போன்றோரை முதலமைச்சராகி அழகு பார்த்தவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர். நவீன பாரதத்தின் சிற்பி ஜவஹர்லால் நேரு அவர்கள் மறைந்த நேரத்தில் லால் பகதூர் சாஸ்திரியாரையும் அதைத் தொடர்ந்து இந்திரா காந்தியையும் பிரதமராக்கிய பெருமையும் காமராசர் அவர்களையே சார். இப்படி காங்கிரஸ் கட்சியின் ஒரு முக்கிய தலைவராக இருந்து முதல்வர்களையும் பிரதமர்களையும் உருவாக்கியதால் கிங் மேக்கர் என்று புகழப்பட்டார்னா அது ஆட்சி பணியால் வந்ததா அரசியல் பணியினால் வந்தது? தலைவர்களை உருவாக்குகிற தலைவராக இருந்ததால் தான் பெருந்தலைவர் காமராசர் என்று நாம் அவரை போற்றி கொண்டாடுகிறோம். பெருந்தலைவர் காமராசர் இந்தியாவினுடைய பிரதமராகவோ ஜனாதிபதியாகவோ இல்லை, எந்த ஆட்சியிலுமே எந்த ஆட்சி அதிகாரத்திலும் இல்லை. ஆனாலும் இந்த உலகத்தை மூன்று கேக்கள் ஆள்வதாக பேசிக்கொண்டார்கள். குருசேவ், கென்னடி, காமராஜ். இந்த பெருமை ஆட்சி பணியினால் வந்த பெருமை அல்ல, அரசியல் பணியினால் வந்த பெருமை. ஆட்சியும் அதிகாரமும் கட்சியில் எந்த ஒரு தனிநபரின் சொத்தாகவும் இருக்கக்கூடாது.
ஒரு பதவியில் ஒருவர் பத்து ஆண்டுகளுக்கு மேல் நீடிக்க கூடாது, பதவியை விட்டுவிட்டு கட்சி பணிக்கு வர வேண்டும் என்பதுதான் பெருந்தலைவரினுடைய திட்டம். அதற்கு கே பிளான், கே திட்டம் என்றே பேர். அந்த திட்டத்தின் முதல் நபராக தான் அங்கம் வகித்து வந்த முதலமைச்சர் பதவியையே தூக்கி எறிந்துவிட்டு கட்சி பணி செய்வதற்காக, கட்சியை வளர்த்தெடுப்பதற்காக ஒரு தலைவர் முன் வந்தார்னு சொன்னா, ஆட்சி பணியை காட்டிலும் அரசியல் பணிதான் முக்கியம் என்று பெருந்தலைவரே நினைத்ததாக தானே பொருள். அந்த அரசியல் பணிதான் தலைவருக்கு பெரும் புகழை பெற்றுத்தந்தது. பரந்துபட்ட இந்த பாரத நாட்டில் எந்த மாநிலத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை மிக எளிதாக கையாண்டார். அதனால் தேச தலைவர்கள் பெருந்தலைவரின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நின்றார்கள். அகில இந்திய அகில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவி என்பதும் நேரு போன்ற பெரும் தலைவர்களே அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நின்றதும் அரசியல் பணியில் அவர் நிகழ்த்திய மிகப்பெரிய சாதனை இல்லையா? அந்த அரசியல் பணியை வேறு யாரால் இப்படி செய்ய முடியும்? இந்த பாரத நாட்டின் தென் கோடியில் ஒரு குக்கிராமத்தில் பிறந்து படித்து பட்டம் பெறாத ஒரு இளைஞன் தன்னுடைய உழைப்பாலும் தன்னுடைய வளர்ச்சியாலும் தன்னுடைய தியாகத்தாலும் இந்தியாவையே ஆட்டி படைத்தார் என்று சொன்னால் அதுதான் அவருடைய அரசியல் பணி. முதல்வர் காமராசரை விட பெருந்தலைவர் காமராசரை தானே நாம் பெரிதாக கொண்டாடுகின்றோம். மாற்று கட்சி தலைவர்களும் மதிக்கின்ற, நேசிக்கின்ற, போற்றுகின்ற தலைவராக திகழ்ந்தவர் நம்முடைய பெருந்தலைவர். ஒரு முறை குடியாத்தம் இடைத்தேர்தலில் கர்ம வீரர் காமராசர் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து பொது உடைமை கட்சி வேட்பாளர் போட்டியிடுகிறார். குணாலா குல கொழுந்தே என்று பெருந்தலைவரை அழைத்து தன்னுடைய ஆதரவை தருகிறார் பேரறிஞர் அண்ணா. பச்சை தமிழன் என்று பெருந்தலைவரை போற்றுகிறார் தந்தை பெரியார். இந்த அரசியல் அணுகுமுறைதான் அவருடைய அரசியல் பணியால் விளைந்தது. அந்த அரசியல் பணிதான் அவருக்கு நிறைய அன்பையும் புகழையும் பெற்றுத்தந்தது. பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் பொதுக்கூட்டங்களிலே கலந்து கொள்கிற போது அவருக்கு அரையனா ஓரணான்னு கொடுப்பாங்களாம். அதை அப்படியே வாங்கி தன்னுடைய நண்பர் இந்து கஸ்தூரி ரங்கன் அவர்களிடம் அந்த பணத்தை ஒப்படைத்திருக்கிறார் கர்ம வீரர் காமராசர். என்னுடைய அணியிலே ஐயா பேசும்போது சொன்னாங்களே, அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு கணக்கு கேட்ட அந்த தலைவருக்கு தான் சம்பாதித்து கொடுத்த பணம் எவ்வளவு என்பது கணக்கில் இல்லை.
கஸ்தூரி ரங்கன் ஒரு நாள் பெருந்தலைவரை சந்தித்து, நீங்கள் கொடுத்த பணம் நிறையவே சேர்ந்திருக்கிறது, ஏதாவது வாங்கி போட்டால் நன்றாக இருக்கும் என்று சொன்னாராம். பெருந்தலைவர் காமராசரும் ஒரு நிலம் வாங்குங்களேன்னு சொல்லியிருக்கிறார். அப்படியே ஒரு பெரும் நிலத்தை வாங்கி பதிவு செய்கிற போது பெருந்தலைவர் சொல்லி இருக்கிறார், இதை என் பெயரில் பதிவு செய்யக்கூடாது, என் கட்சியின் பெயரில் பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்ன மகத்தான தலைவர். அந்த இடம்தான் இப்பொழுது காங்கிரஸ் கட்சியின் மைதானமாகவும் தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கமாகவும் இருக்கிறது என்று சொன்னால், அரசியல் பணிக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட அந்த பெருந்தலைவருக்கு பெரும் புகழை தேடி தந்தது அரசியல் பணியே என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ராஜா வாங்க.
பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, இந்திய நாடார்கள் பேரவையின் தலைவர் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்களே, சிறப்பு விருந்தினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாபெரும் தலைவர் ஒருவரை பற்றி பேசும்போது ரெண்டு அணியாக பிரிந்து பேசுவதில் சிரமம் இருக்கிறது. நாங்கள் அதை குறைச்சி பேச முடியாது, அவங்களும் எங்களை குறைச்சி பேச முடியாது. இப்படித்தான் இருக்கும் ஒரு கட்சி. இதை சமாளிக்கணும். இதை விட கஷ்டம் ஆட்சி. இப்ப இதாவது ஒரு சிந்தனை இருக்கிற கட்சி, ஆட்சினா எதிர் சிந்தனை இருக்கும், அதை சமாளிக்கணும். இதுல எது கஷ்டம்? இதுதாங்க பட்டிமன்றம். இப்ப அவர் சொன்னார்ல, தம்பி எங்கள் அணிக்குத்தான் காலுக்கு கீழ் மேடைன்னு. எது உயரம் கம்மியா இருக்கோ அதுக்கு தான் காலுக்கு கீழே மேடை. வந்தோடனே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாருங்க, எங்களை யாராவது தூக்கி விடுங்க ஐயா, எங்களால் எந்திரிச்சு நிற்க முடியாதுயா. எது மட்டமா இருக்கோ அதை தான் தூக்கி விடணும். இப்போ அது அது வந்து ஒன்றும் சொல்ல முடியாது, அந்த அணியே அப்படித்தான். முதலிலும் தொடங்கியது அதுதான், நிறைவிலும் இருந்தது அதுதான் அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப சிறப்பு. அது ஐயாவுமே அதை பத்தி யாருக்குமா அது ஐயாவுக்கா?
என்ன டீயா?
நான் பேசிக்கிட்டு இருக்கேனே, இந்த நேரம் தான் இதெல்லாம் வருமே. அவங்க பாட்டுக்கு சும்மா இருந்தாலும் காப்பியை கொடுத்து தூங்க வச்சிருவீங்க போலயே. அது ரொம்ப நல்ல அவர் கேள்வி ஒன்று கேட்டார். ஆவடியில மாநாடு நடந்தது, அதை அவர் மிகச் சிறப்பாக நடத்தினார். ஆவடி மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல. அந்த மாநாடு அவருக்கு கல்யாணம் போல என்று அன்றைக்கு பேசினார்கள். அந்த மாநாடு கல்யாணம் போல. ஏறக்குறைய ஒரு மாபெரும் தலைவர். அப்பவும் கூட்டத்தில் ஒரு சின்ன சலசலப்பு வந்ததாம். அவர் துண்டை தோல்ல போட்டுக்கிட்டு இறங்கி உள்ள போய் என்னையா சத்தம், என்ன சத்தம் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அப்போ அங்க மார்ஷல் டிட்டோ இருந்தவர் கேட்டாரா, என்னையா உங்க ஊர்ல ஜனநாயகம் இப்படி இருக்கு, ஒரு தலைவர் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் கூட்டத்துக்கு மத்தியில் போகிறாரே அப்படின்னா அங்க இருக்கவும் சொல்லியிருக்காங்க, அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு உள்ளவர் அவர், அவரை இந்த சமூகம் காப்பாற்றும். அதுதான் ஒன்பதரை ஆண்டுகளில் அவர் சாதித்த சாதனை. அதுல அந்த பொண்ணு அனுகிரகா எது முந்தி தொடங்கியது அதுதானே சிறப்புன்னு ஆரம்பிச்சாங்க. இப்போ எல்கேஜி தான் முந்தி தொடங்குது, அதுக்காக பேருக்கு பின்னாடி எல்கேஜி நான் போட்டுக்க முடியும், பிஹெச்டி எதாமா போடுவாங்க. இது முந்தி தொடங்குனது பிந்தி தொடங்குனது அப்படின்னா இதெல்லாம் என்ன கணக்குனே தெரியலம்மா உங்களுக்கு. அப்புறம் இன்னொன்று, தியாகத்துக்கு கிடைத்த பரிசு ஆட்சி பணின்னு சொன்னாங்க. அவர் எந்த பரிசையும் எதிர்பார்க்கலை. அவர் முதலமைச்சர் ஆன பிறகு அந்த காலத்துல இந்த சைரன் வண்டி ஒன்று போகுமா, அவர் சொல்லியிருக்காரு, எவன்டா அவன் ஊழ விட்டுக்கிட்டே போற முன்னாடி, அதை முதல்ல நிறுத்துங்கடா, இதெல்லாம் தேவையில்லைன்னு அவர் எதையும் எதிர்பார்க்கலை. அது எல்லாத்துக்கும் மேல அவங்க ஒரு செய்தி சொன்னாங்க, ஆட்சி பணியில அவருக்கு உதவி செய்ய அதிகாரிகள் இருந்தார்கள்னு. தயவுசெய்து அப்படி பார்க்காதீங்க. ஏன்னா அவர் ஆட்சி பணியை ஏற்றுக்கொள்ள ரொம்ப யோசிச்சார். நேருஜிட்ட போய் சொன்னார், நான் அதிகம் படிக்காத ஆள், அதனால எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்குன்னு சொன்னார். ஆனா நேருஜி தான் கட்டாயப்படுத்தினார், நீங்க எப்படியாவது முதலமைச்சர் ஆயிடுங்கன்னு சொல்லி தான் அவர் அனுப்பினார். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பாலம் இருக்குதே, அது கட்டுறதுக்காக டெல்லியிலிருந்து வந்த எல்லாருமே இல்லைங்க அந்த இடத்துல பாலமே கட்ட முடியாது, இங்க பா சென்னையில் இருக்கிற ஒரு ஒரு சப்வே கட்ட முடியாதுன்னு சொன்னப்போ, முடியாதுன்னு சொல்றதுக்கு நீ எதுக்கு இன்ஜினியரிங் படிச்சேன்னு கேட்டிருக்கிறார். இருக்கு, அது ரெக்கார்ட்ல இருக்கு. அவர் வந்து அதிகாரிகள் சொன்னதை கேட்டிருந்தால் அப்ப என்ன சொல்லியிருக்கணும், அப்ப முடியாதுங்களா, சரிங்க நீங்களே அப்படியே விட்டுருங்க, அது அது வாட்டுக்கு போட்டும் சொன்னாரா? முடியாதுன்னு சொல்றதுக்கு நீ எதுக்கு இன்ஜினியரிங் படிச்ச, எது முடியும் என்று சொல் என்று தீர்க்கமாக யோசிக்கிற ஒரு தலைவர் முதலமைச்சராக இருந்தார் என்றால் அது பெருந்தலைவர் காமராஜர்ன்றதை நீங்க ஒத்துக்கணும். அதே போல வேண்டாம்னு அவங்க சொன்னதுக்கு நிறைய இருக்கு.
சத்துணவு மதிய உணவு திட்டம் கொண்டு வரும்போது நேத்து சுந்தரவடிவேல் ஐயாவை பத்தி சொன்னாங்க. அப்ப எல்லாரும் நிதித்துறைன்னு ஒண்ணு இருக்கும், மக்கள் நல்வாழ்வுக்கு ஒண்ணு இருக்கும். இது சொல்றதெல்லாம் நிதித்துறை ஒத்துக்காது, ஐயா அது கஷ்டம்னு. அப்படி சொல்லும்போது ரொம்ப செலவாகுங்க, நம்ம ஊர்ல பணம் இல்லைன்னு சொல்லும்போது பெருந்தலைவர் சொன்னார், ஆகுமா பரவாயில்லை, பணம் இல்லைன்னா தெருவில் இறங்கி பிச்சை எடுக்க நான் தயாராக இருக்கிறேன், ஆனால் மதிய உணவு போட்டே தீருவேன். இப்போ அதிகாரிகள் சொன்னதை மாத்தினார். அதே மாதிரி தான் திருச்சியில பிஹெச்இஎல் பிஹெச்இஎல் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாதுன்னு எல்லா அதிகாரிகளும் சொன்னாங்க. அப்ப அவர் சொன்னார், நீங்க எல்லாம் பார்த்தீங்களே, திருவெறும்பூர் போய் பார்த்தீங்களா, அங்க காவிரி பக்கத்துல இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு, நீங்க அங்க போய் இடத்த தேடிப்பாரு, அங்கே ஆலை வரும் என்று பிஹெச்இஎல்ஐ திருச்சிக்கு கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். மறந்துடாதீங்க. அதனாலதான் இன்னைக்கும் திருச்சிக்கு நீங்க போனீங்கன்னா அங்க பிஹெச்இஎல் வாசல்ல பெரிய க பெருந்தலைவர் உருவச்சிலை இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணுமா? அப்புறம் கட்சிக்கு நிலம் வாங்கினார் அப்படின்னாங்க. அதெல்லாம் உண்மைதாங்க, அவர் நிறைய வாங்கி போட்டாரு, யாரும் கண்டுக்கல. இன்னொன்னு நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க அணிகிட்ட கேட்கிறேன், அவர் கட்சி பணியிலேயே அரசியல் பணியில சிறந்திருந்தால் அவரை ஒரு கட்சி மட்டும் சுவீகாரம் செய்திருக்கும். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் பெருந்தலைவர் பெருந்தலைவர்னு ஏன் பேசுறாங்க? நேத்து வந்த கட்சி, முந்தா நாள் வந்த கட்சி, இந்த ஊர் கட்சி, வடக்கிருந்து வந்தது, தெற்கிருந்து வந்தது, எல்லாரும் பெருந்தலைவர் ஆட்சியை கொண்டு வருவோம்னு ஏன் சொல்றாங்கன்னா, அவர் ஒன்பதரை ஆண்டுகள் அவர் ஆட்சியில் செய்த அந்த பெரும் பணியைத்தான் எல்லா கட்சிகளும் இன்றைக்கு தன்னுடைய சந்தோஷமாக சொல்லுகிறார்கள். இப்போ ஆட்சி பணிதான்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரு அவர் முதல்ல பேசினாரே நம்ம ஆன்மீக கதைகள் சிவகுமார், சொத்து மதிப்பு கொஞ்சம்தான், நூத்தி இருபது ரூபா நூத்தம்பது ரூபா அந்த கணக்கு ஒன்று சொன்னார். இது அரசியல் பணியின் சிறப்பா இல்லை ஆட்சி பணியின் சிறப்பா? ஒருத்தர் ஒன்பதரை வருஷம் இருந்து ஒரு தொள்ளாயிரம் ரூபா கூட வைக்காம ஒன்பதரை வருஷம் முதலமைச்சராக இருந்து அக்கௌண்ட்ல தொள்ளாயிரம் ரூபா கூட வைக்காம இறந்து போனது அரசியல் பணியின் சிறப்பா ஆட்சி பணியின் சிறப்பா? சொல்லுங்க ஐயா. வைகை டேம் கட்ட சொல்லி அந்த தம்பி யாரும் சொன்னாங்க, வைகை டேம் கட்ட சொன்னது கட்டி அந்த திட்டமிட்ட காலத்துக்குள்ள கட்டி முடிச்சாச்சு, மிச்ச ரூபாயும் இருக்கு. இந்த மிச்ச ரூபாய் ஏறக்குறைய ஐம்பத்தெட்டு லட்சம்னு நினைக்கிறேன். அந்த ரூபாய் என்ன செய்யறதுன்னு அந்த என்ஜினியர் வந்து கேட்டிருக்காரு. அவர் யோசிச்சு பார்த்துருக்காரு, இந்த ஆண்டிப்பட்டி பக்கமெல்லாம் சுற்றுலா போறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, பேசாம அங்க ஒரு பூங்கா வச்சிரு, அந்த மக்கள்லாம் போய் ஒரு நேரம் சுத்தி வரட்டும்னு. இன்னைக்கு ஆண்டிப்பட்டி வைகை டேம்ல இருக்கிற பூங்கா அவரது திட்டத்தின் விளைவு, மறந்துடாதீங்க.
நிறைய சொல்லிட்டாங்க. உயிருக்கு ஆபத்து வந்தது அப்படின்னு தம்பி சொன்னார். ஆமாம், அவர் உயிருக்கு நிறைய ஆபத்து வந்தது. இங்கேயும் இருந்தது. டெல்லியில் அவர் இருந்த வீட்டை தீ வைக்க முயற்சி பண்ணாங்க. அவர் முதலமைச்சராக இருக்கும்போது எதிர் குரூப்பு எல்லாம் ஒரு கட்சி குரூப்பு தான். பிரச்சனை ஒரு கட்சிக்குள்ளே தான் வருமே தவிர, உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், ஒரு காலத்தில் தாங்க எதிர்கட்சியை பார்த்து எல்லாரும் பயந்தாங்க. இப்போ அவன் சொந்த கட்சிக்காரனை தான் பார்த்து பயப்படுறாங்க. எதிர்கட்சி அதுவாட்டு கிடக்கு. எதிர்கட்சினா மாற்று கட்சி. அவன் சொந்த கட்சிக்காரனை பார்த்து அண்ணேன்னு துண்டு போட்டானா கபார்னு பயப்படுறான். ஏன்னா இவன் துண்டு போட்டான்டா எனக்கு. துண்டு போட்டான்றது தோல்ல சொல்றேன், கட்சியே சொல்லலை, தோல்ல போடுற துண்டு. அதனால ஒரு கட்சிக்குள்ளேயே தான் அவருக்கு பிரச்சனை. அவருக்கு டிரைவராக இருந்தவரையே ஏதோ பண்ணி அந்த வண்டியில் அவர் போகும்போது லாரியில மோதுறதற்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. முதலமைச்சராக இருந்த ஒரு மனிதர் அதை சூசகமாக புரிஞ்சுக்கிட்டார். அந்த மனிதர், அவர் பேரை நான் சொல்ல விரும்பலை, புத்தகத்தில் இருக்கு. அவர் புரிஞ்சுக்கிட்டார், இவனால் என் உயிருக்கு ஆபத்து வந்ததுன்னு தெரிஞ்சு பதறாம இறங்கி இன்னொரு இன்னொரு ஒரு வாடகைக்கார் ஏறி ஆபீஸுக்கு போயிட்டார். முதலமைச்சர் எப்படி இருந்திருக்கிறாருன்னு பாருங்க. போன பிறகு கண்டுபிடிச்சிட்டாரு. தவறு செய்த அந்த டிரைவருக்கு மனசு குறுகுறுக்கும்ல, அதனால அந்த ஆள் மெடிக்கல் லீவ் மாதிரி போட்டு வரவே இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு இவர் யோசிச்சு பார்த்துருக்கிறாரு, இவனுக்குன்னு புள்ள குட்டி இருக்கு, குடும்பம் இருக்கு, இவனை வந்து கேஸ் கொடுத்து தண்டிக்க வைக்கிறது நம்ம நோக்கம் அல்ல அப்படின்னு டிவிஎஸ் அதிபரை கூப்பிட்டு, அவன் நல்ல டிரைவர் தான், ஏதோ கிறுக்கு போய் தப்பு பண்ணிட்டான், அவனுக்கு உன் கம்பெனியில வேலை போட்டு கொடுன்னு. இதை விட சிறந்த ஆட்சி பணி ஏதாவது இருக்க முடியுமாய்யா? பழி வாங்குகிற எண்ணம் இல்லாமல் பகைவனுக்கும் அருள்வாய் நன்னஞ்சேன்னு சொன்ன மாதிரி தன்னை உயிரை மாய்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருந்த ஒரு இடத்துல அவருக்கும் ஒரு பெரிய ஒரு உதவி செய்தவர் பெருந்தலைவர் முதலமைச்சராக. நீங்க சமீபத்தில் ஆனந்த விகடன் யூடியூப் சேனல்ல ஒரு பேட்டி வந்திருக்கு, யாராவது பார்த்தீங்கன்னா தெரியல. பாமகவினுடைய நிறுவனர் தலைவர் டாக்டர் ராம்தாஸ் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் அவர் இப்போ ரொம்ப வயதான ஒரு தலைவர். அவர் எப்படி நீங்கள் டாக்டர் ஆனீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அவர் சொல்லுகிற பதில் நீங்கள் முடிஞ்சால் அதை கேட்டு பாருங்க. நிறைய மார்க் வாங்கினேன், நான் வந்து கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவன், படிக்கிறதுக்கே சிரமப்பட்டு படித்தேன். அப்பெல்லாம் மெடிக்கல் காலேஜ் போகிறதுக்கு ஒரு கவுன்சிலில் போய் நாங்கள் இன்டர்வியூ பண்ணணும், ஒரு தேர்வு குழு இருக்கும். அந்த தேர்வு குழுவில் நாங்கள் போய் உக்காந்து எங்கள் மார்க்கெல்லாம் காட்டணும். அவங்க தான் செலெக்ஷன் பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற நீட்டு கா அதெல்லாம் எதுவும் கிடையாது அந்த காலத்தில். அவர் சொல்கிறது பல வருஷம் முன்னாடி.
அப்போ நாங்கள் போய் உக்காந்தோம். எனக்கு எல்லா தகுதியும் இருக்கு. ஆனாலும் அந்த தேர்வுக்குழு என்னை கேட்டவர் பேர் கஜபதின்னு அவர் பேர். அவர் போய் எல்லாம் பார்த்துட்டேன், இந்த அவங்ககிட்ட போய் பேசிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாரு. அங்கே போனால் அவருக்கு ஒரு உதவியாளர் இருந்தார். இந்த உதவியாளர் என்னை பார்த்து, எல்லாம் சரிதான், ஆனாலும் ஒரு ஐநூறோ ஐயாயிரமோ, அவருக்கு நினைவில்லை, அவர் சொல்றாரு ஐநூறோ ஐயாயிரமோ கொடுத்தா தான் உனக்கு சீட்டுன்னு சொல்லிட்டாரு. நான் நொந்து போய் வெளியில் வந்தேன். ஏன்னா எனக்கு படிக்கிறதே கஷ்டம், இதில் ஐநூறு ஆயிரம்னு லஞ்சம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ நம்ம படிக்க முடியாது, டாக்டர் வாய்ப்பு இந்த பிறவியில் இல்லைன்னு நினச்சி வீட்டுக்கு போயிட்டேன். நான் ரெண்டு மூணு நாள் கழித்து எனக்கு அட்மிஷன் கார்டு வந்தது. எப்படிடா என்னைய சேர்த்தாங்க, நான் தான் பணமே கொடுக்கலையேன்னு நான் யோசித்தேன். பிறகுதான் தெரிஞ்சது, அன்றைய முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜருக்கு இந்த ஆள் காசு வாங்குறாருன்ற செய்தி எப்படியோ போயிருச்சு. ராத்திரியோட ராத்திரியா தேர்வு குழுல இருந்து அந்த ஆளை தூக்கிட்டு நியாயமான முறையில் தேர்வு செய்யணும்னு சொன்னார். இது அவர் சொல்லியிருக்கிறார். இந்த வயதுல டாக்டர் ராமதாஸ் இதை சொல்லியிருக்கிறார். தான் மட்டும் கை சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவர் அல்ல, தன்னை சார்ந்த அத்தனை பேரும் கை சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினை- இதுதான் ஆட்சி பணி. நிறைய விஷயங்கள். கே பிளான், இது மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். கே பிளான் அரசியல் பணி தான். எதுக்காக பதவி விட்டார்? நீங்க ஒண்ணு யோசிங்கய்யா, எப்படி கூடியாவது பதவிக்கு வரணும்னு நினைக்கிற ஒரு காலத்துல பதவி வேணாம்னு வெளியேறி போனார் ஒரு தலைவர்னா, பதவியை துறந்த ஒரு தலைவர்னா அது பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். கே பிளான் எதுக்காக வந்தது? அவர் என்ன யோசிச்சார்னா, நான் தமிழகத்திலே இன்னும் கட்சியை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு யோசிச்சார். அரசியல் சிந்தனை அது. அந்த நேரத்துல நேருஜி என்ன நினைத்தார், இவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராக வேண்டும் என்று அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டு போயிட்டார். அதனால் இவர் மேல டெல்லிக்கும் இங்கேயும் போனதுனால தமிழ்நாட்டை கவனிக்க முடியவில்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தையும் அறுபத்தி நாலையும் தாண்டி ஆட்சி பொறுப்பில் இருந்திருந்தால் ஒருவேளை தொடர்ந்து இருந்திருப்பார். ஆனால் அதை விட்டு கட்சி பணி என்று போனதால் தான் கட்சியும் பின்னடைவை சந்தித்தது என்பதை வரலாற்றில் மறந்துடாதீங்க. ஒரே ஒரு செய்தியை நிறை சொல்லி நிறைவு செய்கிறேன். கடைசி வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தார். ஏறக்குறைய அவர் மறைகிற காலத்துல ஜி கே மூப்பனார் ஐயா தலைமையில நிதியெல்லாம் திரட்டி அந்த வீடை அவர் வாங்கிடலாம்னு முயற்சி பண்ணாங்க. அதுக்குள்ள அவர் மறைந்து போனார். கடைசி வரைக்கும் சொந்த வீடு இல்லாமல் வாழ்ந்த ஒருவர் ஒன்பதரை ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்திருக்கிறார் என்றால் இதைவிட மகா பெரிய ஒரு சாதனை இருக்க வாய்ப்பில்லை. எப்போதாவது பீச்சு பக்கம் போனீங்கன்னா ரெண்டு சிலைகளை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று உழைப்பாளர் சிலை, இன்னொன்று உத்தமர் காந்தி சிலை. இரண்டையும் உருவாக்கி தந்தவர் முதலமைச்சராக இருக்கும்போது அவர்தான். அவர் இந்த தேசத்தை வழிகாட்டிய மகாத்மாவையும் இந்த தேசத்துக்கு தினம் உழைக்கிற உழைப்பாளர்களையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். காந்தியின் புகழ் இருக்கிற வரை, உழைக்கும் மக்கள் இருக்கிற வரை அவர் ஆட்சி பணி இந்த மண்ணிலே நிலைக்கும் என்று சொல்லி அதை நினைவு கூற ஒரு வாய்ப்பு தந்த இந்த அமைப்புக்கு நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.